என்ன பண்ணிட்டு இருக்கா கண்மணி?
எரியுதே.
ஏன் கை உதறிட்டே இருக்க?
ஆ.
என்னாச்சு?
அதான் காலையிலே பழி வாங்கிட்டீங்கல்ல?
என்னடி சொல்ற? நான் என்ன பண்ணேன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க.
ஏய் சாரிடி சாரிடி சாரிடி. கண்மணி, உண்மையிலே உன் கையில் சாம்பார் கொட்டிடுச்சுன்னு எனக்கு தெரியாதுடி. நீ ஏதோ என்னை ஏமாத்துறக்கா நடிச்சேன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். உன் கையில் உண்மையிலே சாம்பார் கொட்டிடுச்சுன்னு தெரிஞ்சிருந்தா நானே எல்லா வேலையும் பார்த்துருந்துருப்பேன். என்ன கண்மணி, எதுவுமே பேசாமல் இருக்க? ரொம்ப எரியுதா?
அதெல்லாம் ஒன்றும் எரியல, நல்லா குளுகுளுன்னு இருக்கு.
குளு குளுன்னு இருக்கா? என்னடி உளர்ற?
எவ்வளோ பாசமாக நீ மருந்து போடுவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே வாண்டடாக சாம்பார் ஊற்றிருந்திருப்பேன்.
ஏண்டி, உன்னை வேலை வாங்கினா உன் மேலே பாசம் இல்லைன்னு அர்த்தம் ஆயிடுமா? இந்த உலகத்திலேயே என்னை நேசிச்ச, என்னை பிடிச்ச, எனக்காக இருக்கிற ஒரே பொண்ணு நீ மட்டும்தான். உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னால் தாங்க முடியாது கண்மணி.
நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க? நான் தான் ஒழுங்காக வேலை பார்க்க தெரியாமல் கையில் சாம்பார் ஊற்றிக்கிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது இல்லாமல் எல்லாரும் எல்லா வேலையும் பார்க்கணும்ல.
என்னோட பாசம்லாம் இந்த மாதிரி பண்ணாதான் கிடைக்கணும் இல்லை. என்னோட பாசம், அன்பு, லவ் எல்லாமே என் பொண்டாட்டி கண்மணிக்கு மட்டும்தான்.
ஆ? டேய், உங்க ரொமான்ஸை வீட்டில் வச்சுக்கோங்கடா, சும்மா வயித்தெரிச்சல் கிளப்பிட்டு.